நீங்க இந்த விஷயத்தை நோட் பண்ணியிருக்கிறீங்களா? நிறைய வீடியோஸ்க்கு கீழே விவோன்னு ஒரு டெக்ஸ்ட் இருக்கும். சம்டைம்ஸ் தம்ப்நெயில்ல இருக்கும். அண்ட் ஈவன் சம்டைம்ஸ் ஃபுல் வீடியோக்கு கீழே ஒரு வாட்டர் மார்க் மாதிரி வச்சிருப்பாங்க. ஏன் அந்த விவோங்கிற டெக்ஸ்ட் எல்லா மியூசிக் வீடியோலையுமே இருக்குது? அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம்.
So sit back, relax and enjoy.
ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த விவோங்கிற சைனை நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்ப என்ன நினைச்சேன் தெரியுமா? சரி, விவோ போன்ல எடுத்திருப்பாங்க போல, அதனாலதான் கீழே வாட்டர் மார்க் வருதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி, இந்த விவோங்கிற வார்த்தையோட மீனிங் என்னன்னா வீடியோ எவல்யூஷன். அதாவது இப்போ ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கிறாரு, அவரு ஒரு மியூசிக்கை கம்போஸ் பண்ணி யூடியூபுங்கிற ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்ம்ல போடுறாரு. அதே வீடியோ இன்னொருத்தர் டவுன்லோட் பண்ணி போடுறப்ப என்ன ஆகும்? எது ஒரிஜினல் கண்டென்ட்டுங்கிற கன்ஃபியூஷன் வருமா? இதே ஒரு 1000 பேர்கிட்ட பண்ணுனா அப்போ அந்த ஆர்டிஸ்டோடைய ஒர்க்குக்கு வேல்யூவே இல்லாம போயிரும்ல. ஈவன் எது உண்மையான வீடியோன்னு கூட தெரியாம போயிரும்பா. எது வியூஸ் அதிகம் போயிருக்குதோ அதான் உண்மையான வீடியோ நம்ம நினைச்சுப்போம். அதனாலதான் ஆர்டிஸ்டோடைய ஒரிஜினல் மியூசிக் வீடியோஸ்க்கு யூடியூபே இந்த விவோங்கிற லேபிள தராங்க. இந்த லேபிளோடைய அர்த்தம் என்னன்னா இதுதான் original high quality premium music. இதை காப்பி பண்ணி வர மத்த எல்லாமே காப்பிரைட்டட் கண்டென்ட்னு சொல்றாங்க. அந்த வீடியோவை நம்ம மத்த சேனல்ல எல்லாம் யூஸ் பண்றப்ப ஈவன் நம்ம போட்ட வீடியோவை பிளாக் பண்ணலாம். இதே கண்டென்ட்டோடைய ஓனரை பொறுத்து நம்ம சேனலுக்கு ஸ்ட்ரைக்கு கூட கொடுக்கலாம்ப்பா. எனக்கு அப்படிதான் ஆச்சு. அது ஒரு தனி கதை. அதை பத்தின வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்ப காலத்துல, அதாவது 2009ல யூனிவர்சல் மியூசிக் அப்புறம் சோனி மியூசிக் என்டர்டைன்மெண்ட் இந்த ரெண்டு வீடியோக்கு மட்டும்தான் விவோங்கிற லேபிள் கொடுத்திருந்தாங்க. லேட்டர் 2016ல தான் வார்னர் மியூசிக்கும் ஜாயின் பண்ணாங்க. ஆரம்ப காலத்துல மியூசிக் வீடியோஸை ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்த விவோ வர ரெவன்யூவை விவோவும் கூகுளும் ஸ்பிளிட் பண்ணிக்கிட்டாங்க. பட் போக போக மற்ற ஆர்டிஸ்டுக்கு வர வியூஸ் ரொம்பவே குறைஞ்சு போச்சுப்பா. ஏன்னா விவோன்னு போட்டு வரது தான் ப்ரீமியம் கண்டென்ட், மற்றது எல்லாமே டூப்ளிகேட்னு நினைக்கிறப்ப நிறைய ஆர்டிஸ்ட் இருப்பாங்கல்ல, எல்லாருமே இந்த யூனிவர்சல் மியூசிக், சோனி என்டர்டைன்மெண்ட்ஸ் இதுக்குள்ளேயே இருக்க மாட்டாங்கல்ல. ஸோ மற்ற ஆர்டிஸ்ட் இப்போ எக்ஸாம்பிளுக்கு லேடி காகாலாம் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ஆரம்பத்தில் போட்டிருந்த அந்த ஜஸ்ட் டான்ஸுங்கிற மியூசிக் வீடியோஸ்க்கு ரொம்பவே கம்மியாக தான் வியூஸ் வந்துச்சு. இதே மாதிரி மற்ற ஆர்டிஸ்டோடைய சாங்ஸ் இப்போ ஹார்ட்லெஸ், டாக்ஸிக்கு இதுவும் நல்லாவே அடி வாங்கிருச்சுப்பா. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை தடுக்கிறதுக்காக 2012ல யாருடைய மியூசிக் வீடியோஸ் எல்லாமே 100 மில்லியன் வியூஸுக்கு மேல போகிருக்குதோ அவங்க எல்லாத்தையும் ஹானர் பண்ற விதமா இந்த விவோ சர்டிபிகேட்டை கொடுத்தாங்க. அண்ட் இதையுமே 2018ல ரெண்டு பேர் ஹேக் பண்ணியிருக்கிறாங்கப்பா. ஹேக் பண்ணி பல வீடியோஸையுமே டெலீட் பண்ணியிருக்கிறாங்களாமா. அதனால விவோ பார்த்துக்கிட்டு மொபைல் பிளாட்ஃபார்ம்ஸையும் எடுத்துட்டாங்க, வெப்சைட்டையும் எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஷட் டவுன் பண்ணிட்டு யூடியூப் சிண்டிகேட்டை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாங்க. அண்ட் இதுதான் விவோவுடைய வரலாறு. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்க மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிருங்க.
உப்பு தின்னா தண்ணி குடி, தப்பு செஞ்சா தண்ணி குடி, பரம்பரையா தண்ணி குடிடா.